Tamil வணக்கம். இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் புதிய வர்த்தக ஒப்பந்தம் கைச்சாத்தானது. வரலாற்று புகழ்மிக்க ஒரு சம்பவம் நடைபெற்றிருப்பதாக ஐரோப்பா முழுவதும் செய்திகள் பறந்து கொண்டிருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற மானிடன் இழைத்த தவறு காரணமாக ஐரோப்பிய ஒன்றியம் இந்தியாவின் பக்கமாக திரும்பவும், இந்தியா மீது அமெரிக்கா விதித்த வரிகள் இந்தியா ஐரோப்பாவுடன் கைகுலுக்கவும் ஆக சுமார் 2 பில்லியன் மக்களை கொண்ட மக்கள் குழுவிற்கு இடையே சுதந்திர வர்த்தக வலயம் ஒன்று உருவாகி இருப்பதும், வர்த்தகம் அடுத்த கட்டத்திற்கு மேலோங்கி இருப்பதும், அமெரிக்க வரிகள் என்கின்ற சூறாவளிக்குள் நின்று போராடாமல் வரிகளை குறைத்து, அதாவது 92% வரிகள் பெருந்தொகையான பொருட்களுக்கு குறைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த எளிமையான வரி முறையோடு வர்த்தகம் இரட்டிப்பாக இருதரப்பிலும் உயரக்கூடிய புதிய சூழல் ஒன்று உருவாகி இருக்கின்றது. இது வரலாற்று புகழ்மிக்க வெற்றி என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஒப்பந்தத்தில் மேலும் பல விடயங்கள் மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. முதலாவது, படைத்துறை இண்டஸ்ட்ரியில் இரண்டு தரப்பும் சேர்ந்தியங்க இருக்கின்றார்கள். இரண்டாவது, சைபர் தாக்குதலை தடுப்பதில் இரு தரப்பும் இணைந்து பணியாற்ற இருக்கின்றார்கள். மூன்று, ஹைபிரிட் தாக்குதல், அதாவது போலி கொடிகளை ஏந்தி யார் செய்ததென்றே தெரியாமல் நடத்தப்படுகின்ற தாக்குதல்களை முறியடிப்பதில் இருதரப்பும் இணைய இருக்கின்றார்கள். நான்காவது, விண்வெளி பாதுகாப்பு. இப்பொழுது விண்வெளியில் சாதனைமிக்க ஒரு நாடாக இந்தியா இருக்கின்றது. இந்தியா ஐரோப்பா இணைகின்ற பொழுது ஒரு புதிய பரிமாணமாக அது அமையும். ஐந்தாவது, பயங்கரவாதத்தை எதிர்ப்பதில் இருதரப்பும் இணைந்து செயற்படும் என்பது உட்பட பலவேறு விடயங்கள் இதற்கு உள்ளே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. 1.4 பில்லியன் மக்களை கொண்ட உலகத்தின் மிக பிரமாண்டமான இராணுவத்தை கொண்டிருக்கின்ற இந்திய இராணுவத்துடன் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய இராணுவமும் இணைந்து பணியாற்ற இருப்பது இன்றைய புதிய சர்வதேச சூழ்நிலையில் ஒரு மகத்தான பலமாக மாறி இருப்பதாக மதிப்பீடுகள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இதனுடைய ஆழம் எவ்வளவு என்பது தெரியவில்லை. ஆனால் போக போக செயற்பாட்டு ரீதியாக வருகின்ற பிரச்சனைகளை சீர் செய்து முன்னேறுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தனியே வர்த்தகம் மட்டும் அல்ல, அரசியலும் முக்கிய விடயமாக பேசுவதாக இணக்கப்பாடு காணப்பட்டிருக்கின்றது. இந்தியா உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருப்பதனால் அரசியல் பேச்சுக்கள் சர்வதேச ரீதியாக உலக மக்களினுடைய முன்னேற்றத்திற்கு துணையாக அமையும். தத்துவார்த்த விடயங்களிலும் சேர்ந்து இயங்குவது என்று இணக்கம் காணப்பட்டிருக்கின்றது. அதாவது சர்வதேச சூழ்நிலைகள் மாறிக்கொண்டிருக்கின்ற பொழுது அதை எதிர்கொள்வதற்கு ஏற்ற வகையில் இரு தரப்பும் இணைவார்கள். 27 நாடுகள் இந்தியாவிற்கு இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. வர்த்தகத்திற்கு ஐரோப்பிய ஒன்றியம் என்பது ஒரு நாடல்ல என்பதும் பல சாதனைமிக்க நாடுகளை ஒன்றாக இணைத்ததனால் இந்தியாவிற்கு இது பெரும் வாய்ப்பாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய அணுகுமுறைகள், வரி உயர்ப்பு, அவமதிப்பான போக்கு, நாடுகளை மட்டமாக கருதுகின்ற தன்மைகள் காரணமாக இந்தியா, ஐரோப்பா ஆகியன இவரினால் வலி கண்டிருக்கின்ற நிலையில் இருவரும் ஒன்றிணைய வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. எதிரிக்கு எதிரி நண்பன் என்பது இதற்கான Tamil பழமொழியாகும். பாலர் வகுப்பு பிள்ளைகளை தலையில் குட்டி அடக்குவது போல நாடுகளை டொனால்ட் ட்ரம்ப் அடக்க புறப்பட்டு அவர்களுக்கும் ஒரு தன்மானம் இருக்கின்றது என்பதை விளங்காமல் நடந்து ரிப்பப்ளிக்கன் கட்சியில் இருக்கின்றவர்கள் பாராட்டுவதை வைத்து உலகமே தன்னை அப்படி பாராட்டுகின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் நினைத்து ஆடிய ஆட்டத்தினுடைய விளைவுகளாகவும் இவை இருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பியர், வைன், ஒலிவாயில், மருந்து என்பன குறைந்த வரியில் ஏற்றுமதியாக போகின்றன. பிரான்சினுடைய வைனுக்கு 100-200% வரி விதிப்பேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டி இருந்த நிலையில் இந்த ஒப்பந்தம் ஒரு மாற்றமாக இருக்கின்றது. மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஒரு தொகுதி பொருட்களுக்கான வரி விலத்தப்பட்டிருக்கின்றது. ஏறத்தாழ சுதந்திர வர்த்தக வலயம் 2 பில்லியன் மக்களை கொண்டவர்களிடையே உருவாகின்றது. இந்தியா 1.4 பில்லியன் மக்களை கொண்டிருக்கின்றது. ஐரோப்பாவையும் சேர்த்தால் ஏறத்தாழ 2 பில்லியன் வருகின்றது. 2 பில்லியன் மக்களை கொண்ட வர்த்தக சந்தை மிகப்பெரிய சந்தை என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மகிழ்ச்சி வெளியிட்டிருக்கின்றார். இருவரும் இணையும் பொழுது பொருளாதாரத்தினுடைய மொத்த பலம் 1/4 பங்காக உயர்கின்றது. இந்த பலத்தை நாம் இருவரும் பெறுகின்றோம் என்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டுக்களை தெரிவித்திருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஏற்றுமதிகள் அமெரிக்காவினுடைய கடும் வரிகள் காரணமாக மெக்சிகோ வழியாக செல்ல இருந்த கார்கள் தடுமாற்ற நிலை அடைந்திருந்த வேளையில் இந்திய கதவுகள் திறப்பதும் தென் அமெரிக்க கதவுகள் திறப்பதும் ஐரோப்பாவிற்கு புதிய பாய்ச்சலாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோண்டலைன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இந்தியாவில் தயாராகிய சால்வையை போர்த்தபடி புதிய ஏரா ஓடப்படுவதாக அறிவித்திருக்கின்றார். அனைத்து பொருட்களுக்கும் 97% வரி குறைப்பு என்ற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இதனுடைய பணிகள் எப்படி செல்லும் என்பது தெரியவில்லை. 20 வருடங்களாக இதற்கான வேலையை செய்து இப்பொழுதுதான் எட்டி தொட்டிருக்கின்றார்கள். இதுபோல தென் அமெரிக்காவில் 26 வருடங்களாக வேலைகளை செய்து இப்பொழுதுதான் அங்கும் எட்டி தொட்டிருக்கின்றார்கள். இவைகளெல்லாம் விழப்போகின்ற பனம்பழங்களாக இருந்தன. டொனால்ட் ட்ரம்பினுடைய அழுத்தம் காரணமாக காகம் இருக்க பனம்பழம் விழுந்தது போல விவகாரம் கீழே விழுந்துவிட்டது. இது மகத்தான வெற்றியாகவும் அமைந்துவிட்டது. 2025ஆம் ஆண்டு கணக்குகளின்படி ஐரோப்பிய ஒன்றியம் இந்தியா இடையேயான வர்த்தகம் 136.5 பில்லியன் டாலர்களாக இருந்தது. இது பல மடங்கு இனி உயரப்போகின்றது.
டென்மார்க்கினுடைய டேனிஸ் இண்டஸ்ட்ரி ஆகிய DI பிரிவை சேர்ந்த லாஸ் செண்டல் சோன்சன் கூறுகின்ற பொழுது, ஐரோப்பிய ஒன்றியம் தமக்கான புதிய கதவுகளை திறந்திருக்கின்றது, இது மிகவும் வித்தியாசமான ஒரு கதவு என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் இந்தியாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவிலும் சீனாவிலும் தங்கி இருக்காத ஒரு புதிய சூழ்நிலை உருவாகி இருப்பது வரவேற்கத்தக்கது என்ற கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இந்தியாவினுடைய சந்தை மிகவும் வித்தியாசமானது, அதை ஐரோப்பியர்கள் கற்றுக்கொள்வதற்கு சிறிது காலம் எடுக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேவேளை இந்த ஒப்பந்தமானது ஐரோப்பாவில் வாழுகின்ற புலம்பெயர் தமிழ் மக்களினுடைய வர்த்தகத்திலும் நன்மைகளை ஏற்படுத்தும். ஏனென்றால் சாதாரணமாக குழந்தை பிறப்பதில் இருந்து ஒருவர் இறப்பது வரை நடைபெறுகின்ற அத்தனை முக்கிய நிகழ்வுகளுக்குமான பொருட்கள் இந்தியாவில் இருந்துதான் தமிழர்களினால் ஐரோப்பாவிற்கு இறக்குமதி செய்யப்படுகின்றன. இந்த பொருட்களுக்கு இதுவரை செலுத்தி வந்த வரி குறையுமாக இருந்தால் தமிழர்களுக்கான கொள்வனவு சக்தியில் அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுபோல ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவிற்கு வர்த்தகம் செய்கின்ற பொழுதும் குறைந்த வரியானது இந்தியா என்கின்ற பிரம்மாண்டமான சந்தையை புலம்பெயர் தமிழ் மக்கள் பயன்படுத்துவதற்கான புதிய கதவுகள் திறந்திருக்கின்றது. சீனாவை நோக்கி முன்னேற வேண்டும் என்கின்ற அந்த நிலையில் ஒரு மாற்றமும், இந்தியாவை நோக்கி வர்த்தகத்தை பெருக்க வேண்டும் என்கின்ற புதிய மாற்றமும் ஆக புதுவெள்ளம் பாய தொடங்கி இருக்கின்றது. இது அனைவருக்கும் மகிழ்ச்சி தரும் ஒரு செய்தியாகவும் இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய வரிகள் எத்தகைய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்ற கேள்விக்கு இது நல்லதோர் பதிலாகவும் இருக்கின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய அடுத்த கட்டம் என்ன நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். ஆனாலும் கூட இந்த ஒப்பந்தமானது ஐரோப்பாவிற்கும் ஐரோப்பாவில் வாழுகின்ற புலம்பெயர் தமிழர்களுக்கும் வாய்ப்பான ஒப்பந்தமாகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.